அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு summer trip ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்கூல் லீவ் விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நம்ம எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு பிளான் போட்டு ஏதாவது ஒரு 2 நாளாவது மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வீட்டுக்காரர் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் வந்து போகாத ஒரு இடம் தான், நான் போகாத ஒரு இடம் munnar kerala வந்து போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம தெரிஞ்ச தம்பியோட வண்டி தான் வந்து பேசி நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து ஒரு 12 பேர் வந்து போயிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் ஃபேமிலி, அப்புறம் வந்து மாமியார் மாமனார், அதுக்கப்புறம் நாங்கள், அதாவது ஒரு 5 குடும்பம் வந்து போயிருந்தோம். ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து கிளம்பியாச்சு. எல்லா தெய்வத்தில் வந்து சாமி கிட்டலாம் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு சூடம்லாம் ஏற்றிட்டு இப்போ வந்து நம்ம வந்து munnar வந்து வந்தாச்சு. munnarல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நெட்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அங்கே வந்து எங்கே நமக்கு இடம் வந்து நம்ம எங்கே சுற்றி பார்க்க போகிறோமோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காட்டேஜ் வந்து புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பண்ணோம். அதே மாதிரி வண்டிக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம போயிட்டு வர மாதிரி இருக்கணும். வண்டி நிப்பாட்டுறதுக்கு, நம்ம சாப்பிட்றதுக்கு, அர்ஜென்ட் எதுனா கடைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்து பார்த்து வந்து புக் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா வீடுமே மோஸ்ட்லி வந்து ரொம்ப ஹைட்டாக தான் வந்து இருக்கும். காட்டேஜ்லாம் வந்து கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. அங்கே போனவங்களுக்குலாம் தெரியும். ஸோ ஃபுல்லாக வந்து தேயிலை எஸ்டேட் தான். கண்ணன் தேவன் அந்த டீ ஃபேக்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப பசுமையாக ஒரு பனி பிரதேசமாக ஒரு நல்ல வந்து ஒரு கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. இங்கே வந்து இந்த காட்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா 12 பேர் போனனால அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8000 அந்த மாதிரி வந்து ரேஞ்சில் வந்து நமக்கு வந்து ரெண்ட் வந்து இருந்தது. அது மாதிரி நாங்கள் ஈக்குவலாக வந்து share பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேலியா பூ, அப்புறம் ரோஜா வந்து நல்ல சைஸ் வாரியாகவும் சரி கலர் வைஸாகவும் சரி ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மண்ணுக்கு வந்து சரியா வளராது. ஆனால் அந்த மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பூவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். ஸோ போனோடனே அதெல்லாம் கொஞ்சம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரூம் வந்து நம்ம போகும்போது அங்கே இருக்கவங்க வந்து வெக்கேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்பதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக கொஞ்ச நேரம் வந்து வெளியே உட்காந்துருந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் அவுட் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டீ காஃபிலாம் குடிச்சிட்டு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு அப்புறமா போகலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து கட்டன் சாயா தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வால்பாறை, பொள்ளாச்சி, இந்த மாதிரி ஊட்டி அந்த மாதிரி இடத்துலலாம் கட்டன் சாயா தான் வந்து ஃபேமஸ். ஸோ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஓனர், அந்த காட்டேஜோட ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்கும் சாயா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க.
அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அங்கே போய் குடிக்கும் போது அந்த பிளாக் காஃபி பிளாக் டீங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இங்கே கூட நம்ம அவ்வளோவா பிடிக்காது. அப்புறம் வந்து அவங்களே சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு, அங்கே போய் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஹோட்டல் பக்கத்துலேயே அந்த காட்டேஜ் பக்கத்துலேயே இருக்க ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இட்லி சாம்பார் வடை அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கே வந்து இருந்தது. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வருஷம் வந்து கொடைக்கானல் போனப்போ ரொம்ப கும்பலாக இருந்தது. அதனால கொடைக்கானலில் வந்து உங்களுக்கு பிரெட் ஆம்லெட், மேகி இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கேயும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து இங்கே எனக்கு அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே நல்லாவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொரு சில ஹோட்டலில் ஒவ்வொரு மாதிரி வந்து டேஸ்ட் வந்து இருக்கும் அப்படிம்பாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் திரும்ப வந்து ரூமுக்குலாம் போயிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் ஆகிட்டு நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து சுற்றி பார்க்க வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில என்னென்ன இருக்குது, டேம் இருக்கும், அதே மாதிரி eco point இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த நாள் வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃப்ரைடே நைட்டு கிளம்பிட்டு சாட்டர்டே சண்டே வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணி சண்டே நைட் அங்கே வந்து கிளம்புற மாதிரி இப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ், ஃபேமிலி ட்ரெஸ் தான் வந்து போட்டிருந்தோம். இது வந்து நாங்கள் பிளான் பண்ணி தான் போட்டிருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷர்ட் வீட்லேருந்து நம்ம வந்து நான் வந்து டாப்ஸ் வந்து தச்சுக்கிட்டேன். அவன் யோகிக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் வந்து தச்சாச்சு. ஸோ இந்த ட்ரெஸ் காம்போ வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஸோ வந்து இப்போ வந்து நல்லபடியாக வந்து நம்ம கிளம்பி தேயிலையை சுற்றி பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து போயாச்சு. வந்து கிளைமேட் வந்து அந்த மிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துல வந்து நல்லா வந்து அந்த பனிமூட்டம் வந்து அடிக்கிறத தான் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வெயில்ல இருக்கிற அந்த இருக்கிற ஊர்ல வந்து இருந்துட்டு திரும்ப நம்ம அங்க மாதிரி மலை பிரதேசம் அங்க மாதிரி போகும்போது நமக்கு வந்து புதுசா இருக்கும் எல்லாமே. அங்க இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பழகி போன ஒரு விஷயமா இருக்கும். அதாவது வண்டியில டிராவல் பண்றது கூட அவங்களுக்கு வந்து அந்த ஒத்தையடி பாதை மாதிரி எல்லாம் மலையில ஏறும்போது அவங்களுக்குலாம் அது சாதாரணமா இருக்கும். ஆனா நமக்கு பார்த்தா அது ரொம்ப பயமா இருக்கும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நாள் ஃபுல்லாவே இந்த தேயிலை எஸ்டேட்டு, அந்த eco point அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் போனோம். அந்த எக்கோ பாயிண்ட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா உள்ள வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து வந்தீங்கன்னா 10 ரூபாய். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள அந்த போட்டிங் இதெல்லாம் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து 4 பேருக்கு 400 ரூபாய் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா பெடல் போடுற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பெடல் போட்டு நம்ம வந்து போட்டிங்லாம் போக வேணாம் அப்படிங்கிறனால நாங்கள் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா நிறைய தடவை நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிறனால சும்மா சுத்தி மட்டும் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் வந்து horse ride வந்து யோகி வந்து போகணும்னா வேற யாருமே வந்து போக விரும்பல. ஸோ வந்து அவங்க அத்தையும் அவனும் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போனாங்க. horse ride வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. horse ride வந்து நான் வந்து இதுக்கு நாங்கள் கொடைக்கானல் வந்து போனோம். போன தடவை வந்து பூம்பாறை போயிருந்தப்ப அந்த வீடியோல கூட போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் போனேன். எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அதனால நான் போகல இந்த தடவை. ஏன்னா ரொம்ப ஹைட்டா இருக்க மாதிரி இருக்கும் horse ride, அதனால எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் போகல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கன் ஷூட் வந்து பாத்தீங்கன்னா எல்லா திருவிழாலையும் இப்போ வந்துருச்சு. ஆனா நம்ம ஊர்லயே நிறைய வந்து விளையாடுறதுக்குலாம் இருக்கு. இருந்தாலுமே அங்க போனா அங்க போய் விளையாடணும் அப்படிங்கறதான் வந்து பிள்ளைங்களோட ஆசை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நான் வந்து 2 குண்டு சுட்டேன். ஆனா 10 போட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 8மே வந்து வேஸ்ட்டு தான் போச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் விளையாண்டுட்டு கொஞ்சம் ஜாலியா வந்து இந்த பக்கம் வந்தாச்சு. எலிஃபண்ட் பார்க் வந்து இருந்துச்சு. அங்க வந்து உள்ள வந்து நாங்க போகல. அது வந்து நாங்க வெளியே நின்று பார்த்துட்டு அப்புறம் டேமு இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தண்ணி வந்து ரொம்ப கம்மியா இருந்தனால போட்டிங் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அலோவ் பண்ணல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி போறதும் வேஸ்ட் இல்லையா, தண்ணி இல்லாம எதுக்கு நம்ம இறங்கிட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியில டிராவல் பண்ணும் போதே அதை வந்து பார்த்துட்டே போயிட்டோம். அதுவும் இல்லாம நமக்கு munnar ல இருந்து தங்கி பார்க்கணும் அப்படின்னா ஒரு 5 டேஸ் தங்கி பார்த்தோம் அப்படின்னா தேக்கடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் நம்ம பிளான் போட்டது 2 டேஸ் தான். அது வந்து 1.5 நாள் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள நம்ம என்ன என்ஜாய் பண்ண முடியுமோ அதை வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிட்டோம். நம்ம பட்ஜெட்டுக்குள்ள என்ன வந்து ஹோட்டல் எப்படி இருக்கும், என்ன சாப்பாடு எல்லாமே. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிப்புக்கு போகும்போது சாப்பாடுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாதுன்னு நான் நினைப்பேன். ரொம்ப வந்து ஹைஜீனிக்கா இருக்கணும், ரொம்ப வந்து நம்ம இதுதான் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கஷ்டம். எது வேணா சாப்பிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா கூட அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாங்காய், அந்த தர்பூசணி பழம் இதெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பிரெட் ஆம்லேட், மேகி வந்து எல்லா இதுவுமே இருக்கு. அப்புறம் கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் இருக்கு. அப்புறம் சுட்டு வந்து அந்த கார்ன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமாவே நமக்கு பானிபூரி, மசால் பூரி, அந்த பொட்டேட்டோ ரோல் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நமக்கு இருக்கனால தட்டுவடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைய வந்து விற்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து போகும்போதே நம்ம அதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே போறனால பசி வந்து அவ்வளோ எடுக்காது. ரொம்ப வந்து வாமிட்டிங் சென்ஸ் இருக்கவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து கொஞ்சம் மாங்காய் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிட்டே நீங்க போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேரட் வந்து கொடைக்கானலே நான் வந்து சாப்பிடணும்னு நினைச்சேன், அதனால அது கிடைக்கல, அந்த பச்சை இலையோட வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா munnar ல வந்து அதை நான் சாப்பிட்டேன். எனக்கு அந்த இலையோட சேர்த்து அந்த கேரட் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நல்லபடியா வந்து சாப்பிட்டேன். எனக்கு அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதான் வந்து இந்த eco point. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஃபேமிலி போட்டோஸ் எடுக்கிறது, அந்த ஸ்பாட்ல வந்து நமக்கு நிறைய வந்து குரூப் போட்டோலாம் எடுத்து அப்படியே வந்து நம்ம பிரிண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த photo shoot லாம் வந்து நாங்க பண்ணோம். எங்க கல்யாணத்தப்ப நாங்க photo shoot லாம் எடுக்கல இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு அப்பப்ப எடுத்துக்கிறது. ஸோ வந்து இந்த நிறையவே எடுத்தோம், ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அந்த காம்போ ட்ரெஸ் போட்டு எடுக்கிறனால அவங்க போட்டோகிராஃபரே சொன்னாங்க, நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து உங்களுக்கு போட்டோஸ் நல்லா இருக்கும், நீங்க நல்லா ட்ரை பண்ணி பாருங்க, நிறைய போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி எடுத்தாரு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து அன்னைக்கு சாட்டர்டே ஃபுல்லாவே வந்து இப்படிதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சண்டே வந்து நம்ம போனோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. சில நேரங்கள்ல வந்து நமக்கு டிராஃபிக் ஆயிரும். அதுவும் இல்லாம நாங்க ஒரு பார்க்குக்கு போகணும்னு பார்த்தோம், அங்க வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எனக்கு வந்து இந்த kerala ரைஸ் வந்து சாப்பிடணும் ஆசை. நம்ம பொன்னி ரைஸ் மாதிரி இருக்காது, மெலிசா ரொம்ப வந்து மொத்தமா இருக்கும். அதுல வந்து மீன் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மத்தி மீன் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் டேஸ்ட் பண்ணேன், அதெல்லாம் மிஸ் பண்ணாம சாப்பிட்டேன். ஸோ அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊரோட சாப்பாடு வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செகண்ட் வந்து சண்டே வந்து பாத்தீங்கன்னா இரவிக்குளம் பார்க் வந்து வந்தோம். eravikulam national park வந்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வரையாடு வந்து அங்க வந்து இருக்கும். வரையாடு வந்து நான் வந்து பார்த்தோம், அங்க ஒண்ணு இருந்தது. அப்புறம் உள்ள போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மேல போறதுக்கு அந்த மிஸ்ட் அந்த இதெல்லாம் வந்து போய் பாக்குறதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக்கேஜா வந்து ஒரு வண்டி வந்து நிக்கும். நம்ம எப்படி வயசானவங்களாம் கோவில்ல வந்து கொண்டு போய் விடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வண்டி வந்து இருக்கிறதுக்கு அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு பேக்கேஜுக்கு 7500 ரூபா, ஒரு வண்டிக்கு 7500 ரூபா. அதுல ஒரு 8 பேர் உட்காரும் அந்த மாதிரி இருந்துச்சு. சுத்தி அந்த மலையை சுத்தி காமிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா பஸ்ஸே தான் வந்து சூஸ் பண்ணோம். ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபா அந்த பஸ் இது போறதுக்கு.
அதுவும் இல்லாம இந்த மாதிரி வந்து நமக்கு வீடியோ மூலமாவும் நம்ம வந்து பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பஸ் மூலமா போயாச்சு. மேல வந்து அப்பெல்லாம் வந்து 50 ரூபா தான் டிக்கெட் இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபா ஆயிடுச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க போகணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கணும் நம்ம கையில. அங்க போயிட்டு பஸ் வந்து மாத்தி மாத்தி வருது, ஒவ்வொரு பஸ்ஸா வருது. அதுல வந்து நமக்கு லைன்ல ஃபார்ம் பண்ணி எவ்வளவு பேர் அந்த பஸ்ல வந்து உட்கார்ந்தா போக முடியும், ஸ்டாண்டிங்லாம் கிடையாது, அலோடு கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து பஸ் வரும்போது அவங்க வந்து ஃபேமிலி ஃபேமிலியா வந்து அவங்க ஃபேமிலியோட அப்படியே அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா வந்து பஸ்ஸும் போகுது. அந்த ஒத்தையடி பாதை மலை ரோட்ல வந்து இவ்வளோ ஸ்பீடா போறதுங்கிறது நமக்கு வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இவ்வளோ அகலமான ரோட்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து ரிவர்ஸ் எடுக்கிறது இதெல்லாம் கஷ்டமா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அங்க மலை பிரதேசத்துல இருக்கவங்க இவ்வளோ வந்து ஃபாஸ்டா அதை டேர்ன் பண்ணும்போது அவங்களுக்கு பயமா இருக்காது. ஆனா நமக்கு பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சர் மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. நிறைய பேர் பயந்துட்டாங்க அந்த வண்டியில வரும்போது. இந்த பஸ்ல தான் போயிட்டு இருந்தோம். ஸோ நல்லாவே வண்டி வந்து ஓட்டினாங்க. அந்த மிஸ்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த பஸ்ஸுக்குள்ளேயே வந்துச்சு, நல்லாவே இருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பஸ் போகும்போது நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது. கடமுடா கடமுடான்னு ஒரு மாதிரி இருந்தது. ஆப்போசிட்ல பஸ் வரும்போது நமக்கு சைடு வாங்குறது கூட இடம் இருக்காத மாதிரி இருக்கும். ஆனா இவங்க அழகா ரிவர்ஸ் எடுத்து நல்லா வந்து பண்ணாங்க. ஸோ வந்து 200 வந்து இப்ப வந்து ஒரு ஆளுக்கு. குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து கிடையாது. அதனால அவங்க வந்து மடியில உட்காந்துக்கலாம். தனியா நீங்க வந்து சீட்டு வந்து குழந்தைக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து டிக்கெட் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இரவிக்குளம் பார்க் வந்து பாத்தீங்கன்னா அந்த வரையாடு தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா, ரொம்ப வந்து நீட்டா, பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே இல்லாம ரொம்ப கண்டிஷனா வந்து வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைன் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அங்க இருக்க அனிமல்ஸ்க்கு வந்து அதனால பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க. தெரியாம வந்து ஒருத்தர் வந்து அந்த பூவை ஏதோ பறிக்கிறதுக்காக போயிட்டாரு. ரெட் கலர் ஒரு பூ வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு மரத்துல. அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா 2000 ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி வாங்கியிருக்காங்க, நிறைய பேர்ட்ட ஃபைன் வாங்கியிருக்காங்களாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா காஃபி ஷாப் இதெல்லாமே இருக்கு. நம்ம பஸ்ல ஏறுறதுக்கு முன்னாடியே ரெஸ்ட் ரூம் போறதுக்கு எல்லாமே வசதியெல்லாம் இருக்கு. அங்க போய் நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அங்க இருக்க காஃபி ஷாப்ல காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல வந்து டிராவல் பண்ணலாம். ரொம்ப வந்து அந்த மிஸ்டோட இயற்கையோட அந்த தேயிலை எஸ்டோட அந்த அழகோட அந்த வண்டியோட அந்த கொஞ்சம் குலுங்கலோட பாத்தீங்கன்னா அந்த டிராவலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா அமைதியா இருக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கணும், கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி இடத்துக்கு சூஸ் பண்ணி போகலாம். அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான விஷயம், டவரே கிடைக்காது. நமக்கு எந்த ஃபோன் கால்ஸும் வராது, நம்மளும் யாருக்கும் ஃபோன் பேச முடியாது. ஃபோன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். 4G இருந்தாலும் சரி, 5G இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து நெட்டே கிடைக்காது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். இல்லைன்னா எல்லாரும் மொபைல தான் பார்த்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கு இந்த டவர் இல்லாததுமே ஒரு பெரிய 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 ப்ளஸ் பாயிண்டா தான் இருந்தது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வரையாடு. வால் வந்து ரொம்ப சின்னதா இருந்துச்சு, கொம்பு கொஞ்சம் நீட்டமா இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காஞ்ச இலையை தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் கூட பச்சை புல்லை தான் சாப்பிடுது அப்படின்னு பார்த்தேன், காஞ்ச இலையை இதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்க கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸா வந்து பாத்தீங்கன்னா அந்த மிஸ்டை வந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போற வழியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா ஒரு கடையை வந்து பார்த்தோம். அது முட்டை வந்து காடை முட்டைன்னு கண்டுபிடிச்சிட்டேன். காடை முட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணியார குழி மாதிரி வச்சு அதுல வந்து போட்டு கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, டேஸ்டா இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே ட்ரை பண்ணோம். இது வந்து உடுமலைப்பேட்டையில இருந்து வாங்கிட்டு வந்து இங்க வந்து செஞ்சு விற்கிறாங்க. ஸோ முட்டை வந்து இங்கே இல்லையா, ஆனா வந்து உடுமலைப்பேட்டையில இருந்து வாங்கிட்டு வரேன்னு தான் அவங்க சொன்னாங்க. நாங்க முட்டை தருவீங்களான்னு கேட்டோம். முட்டை வந்து நீங்க அங்க போற வழியில வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தது வந்து பார்த்தது லக்கம் falls அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருவிக்கு தான் வந்து வந்திருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு வாட்டர் ஃபால்ஸ். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து செம்ம கோல்டு. இங்க இருந்து போகும்போதே எனக்கு கோல்டு தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா தண்ணி செம்ம ஜில்லு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது மூலிகை வாட்டர் தான் இங்க இருந்து வர்றது எல்லாமே. ஸோ இந்த தண்ணி வந்து பெருசா பாதிக்காதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எங்க அம்மா வந்து பிறந்த ஊர்லாம் வால்பாறை தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த தண்ணிலாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில வந்து நானும் வந்து நல்லபடியா நல்லா போய் குளிச்சேன். இங்க வந்து சம்மர்ல நம்ம சாட்டர்டே சண்டே வரவங்கனால எல்லாருமே வரனால நமக்கு டிராஃபிக்லேயே வந்து பாத்தீங்கன்னா நேரம் வந்து அதிகமா செலவாகுது. ஸோ நம்ம வந்து மற்ற நாள் அந்த ஜூன் ஜூலை அந்த மாதிரி செப்டம்பர் அந்த மாதிரி சமயத்துலலாம் கொஞ்சம் வந்தோம்னா நம்ம இன்னுமே நல்லா வந்து ரிலாக்ஸா வந்து என்ஜாய் பண்ணலாம். நிறைய நேரம் பஸ்லயே வந்து நம்ம டிராவல் பண்ணாம கொஞ்சம் இடங்கள் சுத்தி பார்க்கலாம். ஏன்னா நம்ம சம்மர் டைம்ல வரனால நிறைய டிராஃபிக் ஆகுறதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா வண்டியிலேயே பாதி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓரளவு பார்க்க வேண்டிய இடங்களை நாங்கள் பார்த்துட்டோம். என்ஜாய் பண்ண வேண்டிய இடத்தை என்ஜாய் பண்ணிட்டோம். எங்களுக்கு கொடுத்த நாங்கள் ஒதுக்குற நேரம் 2 நாள். அந்த 2 நாள்ல என்ன பார்க்க முடியுமோ என்ன என்ஜாய் பண்ண முடியுமோ பண்ணிட்டு சந்தோஷமா வந்து கிளம்பிட்டோம். நீங்களும் அப்படி வந்து munnar போறீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. நல்லா ரூம்லாம் வந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து வீக் டேஸ்ல போங்க. வீக்கெண்ட்ல போனா ரொம்ப வந்து கும்பலா தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை எனக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.